INDIALION Express நேயர்களுக்கு வணக்கம். விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு. ஒரு தனிய சாமானிய மனிதன் கட்சி தொடங்கிட்டா கூட அதுக்கு பல விமர்சனங்கள் வருது. நிறையா லெட்டர் பேடு கட்சிகள் தொடங்கினா கூட அதுக்கான விமர்சனங்கள் நிறையாவே இருக்குது. இந்த விஜய் ஏன் கட்சி ஆரம்பிக்கிறாரு? இவருக்கு என்ன இப்போ இல்லை? சினிமாவில் ஒரு வந்து முந்நூறு கோடி அந்த மாதிரி சம்பளம் வாங்குறாரு, நல்ல பேர் புகழ் இருக்குது, சொத்து இருக்குது, எல்லாமே இருக்குது. இதில் இருந்து இவர் அரசியலுக்கு எதுக்கு வரணும்? ஏன் இவருக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? இப்போ கட்சிக்கான தேவைகள் என்ன இவருக்கு? ஸோ இல்லை நாட்டுக்கு என்ன பண்ண போகிறாரு? இப்படி பல கொஸ்டின்ஸ்கள் விஜய் மேலே எழுது. இவர் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு? எல்லாமே தான் அவர் இருக்கே. ஒரு சிலர் சொல்கிறாங்க, இல்லை இதை விட அதிக பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் விஜய் வராரு உள்ளார அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இவர் மார்க்கெட்லேயும் இருக்கார், விட்டுட்டு நான் வரேன் உங்களுக்காக, போதும் எனக்கு சேகரித்த பணம் போதும், எல்லாம் போதும், எனக்கு இது எல்லாமே மக்கள் தான் கொடுத்தாங்க, அந்த மக்களுக்கு நான் திருப்பி ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட விஜய் வந்து ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு நோக்கத்தில். ஸோ அவர் எப்படி ஸ்டாண்ட் ஆவார்? அவர் நிலச்சி நிற்பாரா? இவர் கட்சி ஆரம்பிக்கிறது எல்லாருமே ஆரம்பிக்கலாம், அவரும் ஒரு இந்திய குடிமகன், அவர் ஆரம்பிச்சுட்டு போகிறாரு அப்படின்னு எல்லாரும் தனிப்பட்ட இதில் ஒரு விமர்சனம். ஸோ பல கட்சிகள் வந்து அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த ரசிகர்கள் இருக்கிறது எல்லாமே ஓட்டாக மாறிடாது, அவ்வளோ சீக்கிரம் வந்து விஜயெல்லாம் வர முடியாது, அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு மாநாடு முதல் கட்சி தொடங்கி ஒரு மாநாடையும் போட்டார். அதுலேயும் ஒரு கூட்டத்தை காட்டார். கூட்டமெல்லாம் வந்து ஓட்டாக மாறாது தம்பி, நாங்கள் எத்தனையோ பார்த்துட்டோம். பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிற சிரஞ்சீவி இதுக்கு மேலே ஒரு கூட்டத்தை கூடியிருக்காரு. ஒரு சிலர் வந்து நடிகைகள் வந்தால் கூட இவ்வளோ கூட்டம் கூடும், இதெல்லாம் கூட்டம் கூட்டுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானாங்க. ஆனால் அங்கே தான் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த கூட்டம் வந்து உங்களை மாதிரி குவாட்ரு கோழி பிரியாணியும் காசும் கொடுத்து கூட்டல. ஸோ ட்ராவல்ஸ் எல்லாம் அனுப்பி கொண்டு வந்து உட்கார வச்சு அப்புறம் திருப்பி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வர்ற கட்சிகளாக அவர் இல்லை, தானாக எழுச்சியாக நடந்து வந்தாங்க. அதாவது ரஜினிகாந்த் வந்து பல நாள் சொல்லியிருக்காரு, கட்சி ஆரம்பிக்கும் போது ஒரு எழுச்சி வரணும், அப்போ தான் அந்த கட்சியை தொடங்கணும்னு. அந்த எழுச்சி வந்து நம்ம விஜய் கட்சிக்கு வந்துச்சு. தானாக கோடான கோடி மக்கள் வந்து அங்கேருந்து திரண்டு வந்தாங்க முதல் மாநாட்டுக்கு. முதல் மாநாடோட முடிஞ்சு போச்சா, அவர் பார்க்கல உள்ளார போயிட்டார், சினிமா வேலையை பார்க்குறாரு, அவர் வெளியே வர மாட்டார் அப்படின்னு அப்படி ஒரு பேசும் பொருளாக மாறுச்சு. ஸோ இவர் கட்சி என்ன, ஒன்றும் இல்லை, சும்மா விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு. மறுபடியுமே அடுத்ததாக அவர் வந்து சினிமாவை முடித்தார். முடிச்சுட்டு திரும்பி வந்திருக்கிறாரு. திரும்பி வந்து ரெண்டாவது மாநாடு ஒம்பது மாதம் இவர் வெளியவே வர மாட்டேங்கிறாரு. இவர் பனையூர் பண்ணையாராக மாறிட்டார்.
இவரை தான் எல்லாரும் பார்க்கணுமா, இவர் வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க, இந்த அரசியல்லாம் எடுபடாது, விஜய்க்கு எதுக்கு இதெல்லாம், சும்மா அவர் பார்க்கல வேலையை பார்த்துட்டு இருக்க வேண்டியது தானே அப்படின்னு ஒரு சிலர். ஆனால் ம அவருடைய ரசிகர்கள் எல்லாமே வந்து தீர்க்கமாக இருக்கிறாங்க, விஜய் வந்து வருவார், அவருக்கு ஏதாவது செய்வார். ஆனால் விஜய் வந்து இப்போ இன்னைக்கு நேற்று இல்லை, அவர் முன்னாலேயே ரசிகர் மன்றங்களாக வந்து இருந்த தன்னுடைய ரசிகர்களை நற்பணி மன்றங்களாக மாற்றி அங்கங்கே வேலை செய்ய வச்சிருக்கிறாரு. ஸோ எல்லாமே விஜய் பேரை வச்சு சிலர் எல்லாமே நற்பணி மன்றங்களாக அதை வந்து செஞ்சுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இது வந்து பெருசாக கவனிக்கப்படலை, பத்திரிகையாளர்களும் இதை வந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணலை. ஆனால் வந்து மற்ற மீடியாக்களும் இதை சொல்லலை. ஆனால் அவங்க மேம்போக்காக தான் பார்க்குறாங்க, இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, இதெல்லாம் ஓட்டாக மாறாது, ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சி போகிறாங்க. ஒம்பது மாதம் கழித்து மறுபடியும் அவர் வந்து அடுத்த மாநாடை கூட்டுறாரு. மாநாடை கூட்டினா ஸ்டைலே வேறு மாதிரி மாறுது, அவருடைய தொனியே வேறு மாறுது, அரசியல்வாதியாக மாறுறாரு. சராசரி மனிதனுக்கு என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படிங்கிறத எடுத்து தூக்கி உள்ள வைக்கிறாரு. இவர் வந்து அப்படி ஒரு மாநாட்டை கூட்டி மறுபடியும் வந்து எல்லா கட்சிகளிலையும் பேசும் பொருளாக அவரை மாற்றிட்டார். மாற்றி இன்னைக்கு நூக்கன் கார்னர் அவர் இன்னைக்கு போட்டார்னா ஒரு மூணு மாதத்துக்கு அவரை பற்றி தான் பேச்சு. ஆனால் அவர் வெளியே வர மாட்டாராம், மக்களை பார்க்க மாட்டாராம், எந்த பிரச்சனைக்கும் குரல் கொடுக்க மாட்டாராம் அப்படின்னு ஒரு பக்கம் அரசியல்வாதிகள்லாம் புலம்பிட்டு கிடப்பாங்க. நாங்களாம் அந்த கட்சியை வந்து சேர மாட்டோம். இதில் ஒன்று அவர் அறிவிச்சிட்டாரு, என்னுடைய கட்சியில் வந்து சேர்றவங்களுக்கு நான் ஆட்சியில் அதிகாரத்துலேயும் பங்கு தருவேன் அப்படிங்கிறதையும் அழகாக ஆணித்தரமாக அவர் பண்ணார். அதை சொல்லியுமே எந்த கட்சிகளும் பெருசாக அவரை நோக்கி படையெடுத்ததா தெரியல, போகவும் இல்லை. எப்படி போகும்? இங்கே இருக்கிற அவர் இருந்த சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்தே அவர் கட்சி தொடங்கினதுக்கப்புறம் எந்த வாழ்த்துமே பெரும்பாலும் ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து யாருமே தெரிவிக்கல. ஏன்னா சினிமாவிலையும் அப்படி தான், ஒருத்தன் ஹீரோவாக வரான்னா இந்த மூஞ்செல்லாம் ஒரு ஹீரோவாக வந்துருமா, நின்றுமா, இவன்லாம் ஜெயிச்சிருவானா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே தான் வருவாங்க. இந்த படம் ஏதோ ஒரு புழுக்கில் ஓடிடுச்சு, அடுத்த படத்தில் பார்ப்போம். அதே மாதிரி தான் அதே தான் அவர் டீல் பண்ணுறாரு. ஆனால் வெளியே விமர்சனம் எல்லா கட்சிகளும், சினிமாக்காரன் இவனுக்கு என்ன தெரியும், இவனுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சினிமா விமர்சகர்கள் ஒரு பக்கம், இவனுக்கு ஒன்றுமே தெரியாது. எப்படி ஒன்றுமே தெரியாத ஒருத்தன் வந்து இருந்திருக்க முடியும்? சராசரி ஒரு மனுஷன் பேப்பர் படிக்கிற மனுஷனுக்கு கூட கொஞ்சம் நாலேஜ் இருக்கும், அரசியல்னா என்ன, இதெல்லாம் புரிதல்னா என்ன, இப்போ இருக்கிற கரண்ட்டில் என்ன அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு அவர். பத்திரிகையாளர்கள்லாம் எங்களையும் வந்து சந்திக்கல, இவர் என்ன அரசியல் நடத்துகிறாரு, பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் நீ பண்ணிடுவியா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இது பண்ணுறாரு. எதுக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கணும்? இன்றைக்கி இருக்கிற பெரிய பெரிய பத்திரிகைகள் இதெல்லாம் வந்து பெருசாக ஃபோக்கஸ் ஆகலை. இன்றைக்கி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே வந்து திணறிட்டு இருக்குது. இன்றைக்கி செல்ஃபோனில் சோசியல் மீடியா வந்ததுலேருந்து பெரிய பெரிய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களே வந்து சோசியல் மீடியா பக்கம் தான் வந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு செய்தியை கடத்துறது வந்து ரொம்ப எளிதாக போச்சு. ஸோ இதையும் வந்து விஜய் புரிஞ்சு வச்சிருக்காரு. ஆனால் பத்திரிகையாளர்கள் அப்படி இல்லை, எங்கள்கிட்ட வரல, இவர் பேட்டியே தர மாட்டேங்கிறாரு, இவர் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாரு. எதுக்கு பார்க்கணும், எதுக்கு அவர் பேட்டி தரணும்? மக்களுக்கு ஏதாவது விஷயம் இருந்தால் தருவார். ஸோ அப்பா அவரு செய்வார், கூப்பிடுவார். எங்கள்கிட்ட நிரூபிக்கணும், அவர் வந்து உண்மையாலும் திறமசாலியான்னு நாங்கள் பரிசோதிக்கணும், நாங்கள் வந்து கேள்வி கேட்கணும், நாங்கள் இவரை வந்து அங்கீகாரம் பண்ணணும்னு ஒரு பத்திரிகையாளர் ஒரு கூட்டம் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. நீ பார்க்கல பேசிக்கிட்டு இருக்கு, இவர் பார்க்கல ட்விட்டர் அரசியல் நடத்துகிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் விசில் அடிச்சாங்க குஞ்சிகள், இவங்க வந்து கரை சேராது அப்படின்னு ஒரு பக்கம். ஸோ இவங்க எல்லாருமே ஐம்பது ஆண்டு காலமாக நம்ம திராவிட கட்சிகள் ஆண்டு அதில் பயிற்சி பண்ணி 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 ஸோ இப்படி ஒரு சின்னதாக ஒரு மாற்றம் செஞ்சால் கூட அதை ஏற்றுக்கிற பக்குவத்தில் இவங்க இல்லை. யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு மனசு இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். மனசு இல்லை, அவங்களுக்கான அந்த இது வரலை. ஸோ ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் பேப்பர்காரனை சந்திக்கணும், பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுக்கணும், பே பேட்டியில் போடணும். யாராவது போராட்டம் உண்ணாவிரதம்னு இருந்தால் அந்த உண்ணாவிரதத்தை போய் இவங்க வந்து பா பார்த்துட்டு வரணும். எதுக்கு பார்க்கணும்? எந்த விளைவும் ஏற்படாது, சும்மா நானும் ஆதரவு தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை கூட விஜய் வந்து யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்மளும் எதுக்கு ஒரு விளைவுமே ஏற்படாமல் நாம் போய் டெய்லி வந்து நடக்கிற விஷயத்தை நம்ம ஏன் பேசணும், நம்ம ஏன் பே பண்ணணும், நம்ம பேசுனதுனால ஏதாவது நடக்க போதா? இப்போ பெரிய கட்சிகள், அதனுடைய கூட்டணி கட்சிகள், இது எல்லாமே இருக்குது. இருந்துமே அவங்க எல்லாருமே போய் பார்க்குறாங்க. ஒரு போராட்டம் இப்போ நவீனமாக பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களுடைய அந்த வேலை நிறுத்த போராட்டத்தை எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த போராட்டத்தை எடுத்தாங்க. ஸோ அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு பலர் போய் போய் நின்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஸோ அந்த போய் நின்று ஃபோக்கஸ் பண்ணுறதுனால என்ன விளைந்தது, அவங்களுக்கு ஏதாவது கிடைச்சிச்சா? எதுவுமே இல்லை. ஆனால் பத்திரிகையாளர்லாம் சொல்லுவாங்க குரல் கொடுக்கல, இவர் அவங்கள வர வச்சு பார்க்குறாரு, இப்படி தான் பேசுகிறாங்க. ஸோ ஆதரவு தெரிவித்தா ஏதாவது விளைவுகள் இருக்கணும். ஒரு சரியான எதிர்கட்சி அப்படின்னு நடந்துச்சுன்னா, ஸோ ஒரு போராட்டம் நடத்துகிறாங்களா, அது உண்மையாக இருக்கா, அந்த உண்மைக்கு நம்ம போய் துணை நிற்கணும், அவங்களுக்கு அதை பெற்றுத்தர்றதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதை செய்யணும். அதை விட்டுட்டு எனக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா செய்யலாம், இல்லைன்னா அதை செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி போய் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இலவு வீட்டில் போய் துக்கம் விசாரிப்பா போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்தினா இங்கே இருக்கிற கட்சிகள் எல்லாமே போய் கொஞ்ச நேரம் போய் பார்த்துட்டு நான் உங்களுக்கு ஆதரவு தரேன், பரவாயில்ல நாங்கள் பார்த்துடலாம், அடுத்த தடவை நம்ம ஆட்சிக்கு வரும், நம்மளுதே நம்ம உங்களுக்கு எல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு போலியான உத்தரவாதத்தை கொடுத்துட்டு அங்கேருந்து கழண்டுருவாங்க.
ஸோ இப்படி தான் காலங்காலமாக நம்ம பார்த்துருக்குறோம். இந்த எதிர்கட்சிகள் போய் பார்க்கறதுனாலையோ, இல்லை கட்சி தலைவர்கள் வந்து பேசுறதுனாலையோ, இல்லை பத்திரிகையில் நான் ஆதரவு தரேன், இவங்க செய்யல தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு கட்சிக்காரங்க, எத்தனையோ கட்சி இருக்குது, அந்த கட்சிகள் எல்லாமே வந்து பேட்டி கொடுக்குது, போய் பார்க்குது, நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். இதனால் ஏதாவது ஒரு துளி ஏதாவது சக்ஸஸ் ஒன்றுனாச்சும் இந்த கட்சிகள்லாம் போய் ஆதரவு தெரிவிச்சதுனால இதை வந்து கோரிக்கையை நிறைவேற்றிட்டாங்கப்பா, இல்லை இதை நடக்கிறத தடுத்து நிறுத்திட்டாங்கப்பா அப்படின்னு ஏதாவது இருக்குதா? எதுவுமே கிடையாது. அப்படி எந்த இதுவுமே கிடையாது. அதே மாதிரி சொல்லுவாங்க, போன ஆட்சியில் எட்டு வழி சாலையை நாங்கள் தான் தடுத்து நிறுத்தினோம் அப்படின்னு சில பேர் எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ தடுத்து நிறுத்தினாங்க. அந்த மாதிரி எதையாவது ஒரு விளைவுகளை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து தீர்வு காணணும். அந்த தீர்வே காணலை. ஸோ இதையெல்லாம் நடக்காத போது நம்ம ஏன் போகணும் அப்படின்னு விஜய் நினச்சிருக்கலாம், அவரோட எண்ணமாக இருக்கலாம். ஸோ நம்ம போனோம்னா அவங்களுக்கு ஏதாவது செய்யணும், தீர்வு வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவர் பெருசாக வந்து ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸோ ஆணவ கொலை இப்போ நடந்திருக்கு, அதை பற்றி ஏன் இவர் பேச மாட்டேங்கிறாரு, இதை பற்றி ஏன் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? ஏன்னா அவருக்கு அரசியலில் ஒரு மண்ணுமே தெரியாதுன்னு ஒருத்தர் அங்கேருந்து விஜய் துரத்தி விட்டதுலேருந்து வந்த ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, ஒரு மண்ணுமே தெரியல, நீங்கள் ஏன் அதை சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நீங்கள் ஏன் அதை பண்ணணும்? அது மக்கள் தீர்மானிப்பாங்க. மக்கள் வந்து கோடான கோடி பேர் அவங்க பின்னால் இருக்காங்க. இளைஞர்கள் இன்னைக்கு ஒரு தட்டி விட்டா சோசியல் மீடியாவில் அப்படி அனல் பறக்க இருக்கிறாங்க. அப்படி ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை ஒரு இதை எல்லாமே அரசியல் படுத்த வேண்டிய நிர்பந்தத்திலையும் விஜய் இருக்கிறாரு. அப்படி ஒரு மக்கள் கூட்டத்தை அவர் கையில் வச்சிருக்கிறாரு. ஸோ இதில் இருந்து அவர் பலம் அப்படின்னு நினைக்கிறது அவங்களுடைய ரசிகர்கள் தான். மற்றபடி அவருக்கு ப பின்னால் வந்து ஒரு அனுபவசாலி உள்ள ஒரு அரசியல்வாதியோ இல்லை இவங்களோ யாருமே இல்லை. இதை கூட ஒருத்தர் வந்து தெரிவிச்சிருக்காரு, இந்த மாதிரி அனுபவசாலிகள் யாருமே கூட இல்லைன்னா அரசியல் கட்சி நடத்துறது ரொம்ப கஷ்டம்பா அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் மக்கள் பலம் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அவர் ஒற்றை முகம், இந்த முகத்தை நம்பி எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. சொல்லி ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இது ஒரு புதுசான ஒரு அப்ரோச் தான். அவர் வந்து ஜெயிக்கிறாரு, ஜெயிக்கல, தோக்குறாரு, இல்லை ஆட்சியை பிடிக்காம போறாரு, எதிர்கட்சியாக வராரு, எது வேணா நடக்கலாம் நாளைக்கு. ஆனால் மக்கள் பலம், மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களை எப்படி இது பண்ணணும், இவங்கள்ட்ட இருந்து எப்படி மக்களை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறத அழகாக தெரிஞ்சுக்கிட்டு தன்னை பேசும் பொருளாக ஆக்கிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் மற்ற கட்சிகள்லாம் நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய பழம்பெரும் கட்சி, எவ்வளோ ஐம்பது ஆண்டு காலமாக இந்த கட்சிகள்லாம் இருக்குது, பெரிய ஆளுமைகள் இருக்குது, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இந்த பக்கம் கலைஞர் ஐயா, இப்படி பெரிய ஆளுமைகள்லாம் இருந்த ஒரு நம்ம தமிழ்நாடு. இந்த பொடி பையன் வந்து என்ன பண்ண போகிறான்?
அப்படிங்கிறது ஒரு பக்கம். இவங்கெல்லாம் அந்த ஆளுமைகள்லாம் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இப்போ இல்லை. ஐம்பது ஆண்டு காலமாக நம்ம வந்து செய்யலை எதுவுமேங்கிறது நம்ம சொல்ல வரல, செஞ்சுருக்கிறாங்க செஞ்சுருக்கிறாங்க அதில் பலன் அட பண்ணியிருக்காங்க, பலன் அடைஞ்சிருக்காங்க மக்கள், அதெல்லாம் ரைட்டு. இப்போ ஏன் இவர் கட்சி ஆரம்பிக்கணும்? எதுக்கு? எதுவுமே ஆகலைங்கிறதுனால தானே கட்சி ஆரம்பிக்கிறாரு. எதுவுமே நடக்கலைங்கிறதானே இவ்வளோ கோடி மக்கள் அவங்க பக்கம் பின்னால் திரும்பி வராங்கன்னா எதுக்கு வர்றாங்க? அதுவுமே இவங்க மற்ற கட்சிகள் கொடுக்குற மாதிரி ஒரு கோட்டரோ கோழி பிரியாணியோ இல்லை ட்ராவல் அலவன்ஸு இரநூறுவாயோ கொடுக்கல. ஸோ கொடுக்காமலேயே ஒருத்தன் வந்து எதுக்கு தன்னை செலவு பண்ணிக்கிட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாயை செலவு பண்ணிக்கிட்டு ஒரு மதுரைக்கோ இதுக்கும் எதுக்கு அலையணும்? அவன் கொஞ்சம் கூட திங்க் பண்ணியிருக்க மாட்டானா? திங்க் பண்ணியிருப்பான் இல்லையா? திங்க் பண்ணாத கூட்டமாக அந்த ரசிகர்கள். ஸோ ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல ஒரு பர்சன்ட் ரசிகர்கள் இருக்க தான் செய்வாங்க. அத்தனை பேருமா இருக்கிறாங்க? அத்தனை பேருமா மேடையை நோக்கி விஜயை நோக்கி ஓடி வந்தானுங்க? இல்லை இல்லை, எத்தனையோ பெண்கள் ஆதரவாக தானே இருக்காங்க. எப்படி ஆதரவு பெற்றாங்க? ஸோ அவங்க நற்பணி இயக்கமாக நடத்தி அவங்க உள்ளே போயிட்டார். அதையுமே விஜய் சொல்கிறாப்புல, நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பிச்சுட்டு போய் ஆதரவு கேட்கல, வீட்டுக்குள்ளே போயிட்டு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறதையும் தெளிவாக படுத்துறாரு. ஆனால் இப்போ தான் ஒரு பாதி பத்திரிகையாளர்கள் அவருக்கு பலம் இருக்குப்பா, அன்னைக்கு முதல்ல அவர் மாநாடு ப நடத்தினப்ப சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு பாதி பேர் அவருக்கு பலம் இருக்குப்பா, அவர் விஜய் வருவார்ப்பா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப ஆரம்பிக்குது இந்த அரசியல். இந்த அரசியல் இளைஞர்களை ஒரு நல்வழிப்படுத்தி அழகாக கொண்டு போனால் இது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கான பெரிய கட்சிகள்லாம் இணைகிற வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு பார்த்தாலும் அது இணைகிற வாய்ப்பெல்லாம் இல்லை. ஏன்னா அவங்க ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறாங்க. ஏடிஎம்கே பாரதிய ஜனதா கூட கூட்டு வச்சு அப்படியே தான் இருக்குது. ஸோ அது கடைசி நேரத்தில் அவங்க சண்டை போட்டுட்டு வர முடியுமா? வர முடியாது. அவர் கட்டுக்குள்ளார ஏடிஎம்கே பாரதிய ஜனதா கட்டுக்குள்ளே இருக்குது. அதனால் அங்கேருந்து வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இந்த பக்கம் டிஎம்கே, டிஎம்கேக்கு ஒரு பெரிய நல்ல பேர் கிடையாது. ஸோ பெருசாக வந்து நல்ல பேர் கிடையாதுன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றலை அப்படின்னு தான் சொல்லலாம். அதை நிறைவேற்றியிருந்தால் கூட கொஞ்சம் வந்து இவங்க டஃப்பாக இருக்கும். அது கண்டிப்பாக வராதுப்பா விஜய் கட்சி, மீண்டும் டிஎம்கே தான் வரும். டிஎம்கேல காலகாலமாக இது எவ்வளோ ஐம்பது ஆண்டு கட்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பட் மாற்றம்ங்கிறது தேவைப்படுது இந்த காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் மாற்றம் எப்படி வருதுன்னா அது டிஜிட்டல். ஸோ ஒவ்வொரு பிரிண்டிங் மீடியாவிலேருந்து எப்படி ஒரு டிஜிட்டலாக வந்து இன்றைக்கி செல்ஃபோனில் பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த மாற்றமும் நிகழ்ந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இதை கண்ணு முன்னாலேயே தான் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இதுக்கு இதில் விஜய் கட்சிக்கும் ஒரு மாற்றம் வரும், ஒரு நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு ஆதரவு கிடைக்கிற பகுதியில் இவங்க எல்லாருமே அந்தக்கான காயின்ஸ் எல்லாம் மூவ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதற்காக தான் இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருப்பார். இந்த கட்சியை ஆரம்பித்து அவர் என்ன செய்ய போகிறாரு, இப்போ அடுத்தடுத்து அவரோட நிகழ்வுகள் என்ன, அவர் வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறாரு. அந்த சுற்றுப்பயணம் எப்படி அமைய போகுது அதையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ அந்த வெயிட் பண்ணி பார்த்து மற்ற கட்சிகள் எல்லாருமே மிரண்டு போயிருக்கிறாங்க.
ஆனால் வந்து இவங்க விஜயோட வர்றதுக்கு ரொம்ப யோசிக்கிறாங்க. ஏன் யோசிக்கிறாங்க? ஒருவேளை ஜெயிக்காமல் போயிட்டா நம்ம எதுவுமே பலனடைய முடியாது அப்படிங்கிற ஒரே காரணம்தான். மக்களுக்காக செய்யணும், மக்கள் பணியை நடத்தணும், மக்களுக்கு ஏதாவது பெற்றுத்தரணும் அப்படின்னு எந்த இதுவுமே கிடையாது. இதில் தனியாக ஒரு ஜாதி கட்சிகள்னு வேற கொஞ்சம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ அது ஒரு பக்கம் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்குது. இதைக்கெல்லாம் மத்தியில் சிம்ம சொப்பனமாக இன்னைக்கு அரசியலின் ஒரு சிம்ம சொப்பனமாக தமிழக வெற்றி கழகம் முன்னணியில் போயிட்டுருக்கு. அடிக்கடி சொல்கிற மாதிரியே, விஜய் சொல்கிற மாதிரியே டிஎம்கேவுக்கும் தாவேகாவுக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா, அது நிஜத்தமாக ஆக்கிட்டே வராரு, அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டே வராருன்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. பட் அவர் கூட இருந்து செயல்படுறதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆட்கள் தேவைப்படுது. ஸோ அதை வருங்காலத்தில் அவர் என்னென்னலாம் பண்ண போகிறாருங்கிறத நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்வுகள் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.